ஹாய் ஒருவன். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிரேக்கிங் நியூஸில் தான் இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஷேர் பண்ணாங்க. நானே வந்து வெளியே போயிட்டு வந்து அந்த அந்த மாதிரி நியூஸே எனக்கு தெரியல. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளோட ஃபயராக இருக்காங்க. என்ன நியூஸ் கிடைக்கும், இல்லை என்ன வந்து அப்டேட் எல்லாம் வந்து ஷார்ப்பாக இருக்காங்க அவங்க கிடைக்கிறதுக்காக. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான video for engineering two thousand twenty four. என்னன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி Vice chancellor அவர்கள் velraj அவர்கள் வந்து நிறைய பேட்டி கொடுத்திருந்தாரு. மேற்கொண்டு அவர் அவங்க கிட்ட வந்து ப்ரெஸ் வந்து கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க்ல வச்சிருக்கேன். அவர் ஒரு மூணு விஷயத்த சொல்றாரு. அதுல ஒரே ஒரு ஹாப்பி நியூஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுல ரெண்டு விஷயம் கொஞ்சம் துக்கமானது தான், அது என்னன்னு நீங்களே பாருங்க. அவர் சொல்றதுதான் திருப்பூர் சொல்லியிருக்காரு. பதினஞ்சு கல்லூரிகளை இந்த வருஷம் மூடி இருக்காங்க. அது அவங்க மூடலையா, அஃபிலேட்டட் தர முடியாதுன்னு அவங்க சொல்லலையா, கல்லூரிகளுக்கு தகுதி இல்லைங்கிறாங்க. அதாவது அந்த மேனேஜ்மெண்ட்ல யாரும் போய் சேரல. பத்து சதவீதம் கீழேன்னா நினைச்சு பாருங்க, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர்ல படிச்சா அந்த காலேஜ் எப்படி நடத்த முடியுங்கிறனால அந்த காலேஜே முன் வந்து மூட வேண்டியதானே அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது காலேஜ் இருந்ததுன்னா நீங்களே நிர்வாகத்தை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. காரணம் என்னன்னா, அந்த மாதிரி கல்லூரிகள்ல மாணவர்கள் விரும்புறது இல்லை. காரணம் வந்து குவாலிட்டி கம்மியாக கொடுக்குறாங்க, ஸ்டடி குவாலிட்டி கம்மியாக கொடுக்குறாங்க, ஃபேக்கல்ட்டி ஷார்டேஜ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே சரியில்லைங்கிறனால தான் மாணவர்கள் சேர்றதில்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளிப்படுத்துறது என்னன்னா, பார்த்து சேருங்கன்னு தான் சொல்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸ் எல்லாம் பார்த்து சேருங்க, அது குவாலிட்டியா இருக்கான்னு பார்த்துட்டு சேருன்னு தான் சொல்றாங்க. சரிங்களா? என்னதான் கவுன்சிலிங் நானூத்தி எழுபது கல்லூரிகள் இருந்தாலும், போன அவர் சொல்றது பாருங்க, போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பதினஞ்சு கல்லூரிகள் இந்த வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அது எந்தெந்த கல்லூரிகள் கேட்குறீங்கல்ல, அது கண்டிப்பா என்னால சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. அது அப்படிதான். ஒரு நெகட்டிவான நியூஸ் ஏதாவது வந்துச்சுன்னு வைங்களேன், அது வெளிப்படுத்த மாட்டாங்க. அது தெரிஞ்சா நான் சொல்றேன், அப்டேட் பண்றேன். சரி, இப்போ அடுத்து என்ன சார் நியூஸ்? அடுத்து என்னன்னா ஏஐ டேட்டா சயின்ஸ். அதை பத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏஐ டேட்டா சயின்ஸ் மார்க்கமாவே இருக்கு, ஐ மீன் ஒரு புயலாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏஐ டேட்டா சயின்ஸ் தான் ரொம்ப பீக்ல இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இதனால என்ன இருக்குன்னா, ஏஐசிடிஇ, அதாவது All India Council Technical Education, அதுல வந்து அப்ரூவல் கேட்டிருக்காங்க இருபத்தஞ்சாயிரம் சீட்டுக்கு. யார் அப்ரூவல் கேட்டிருக்கா? நம்ம இன்ஜினியரிங் கல்லூரிகள். ஓகேவா? நம்ம நானூத்தி எழுபது கல்லூரிகள் இருக்குல்ல அண்ணா யூனிவர்சிட்டி கீழே, அவங்க மெயினா இந்த டாப் காலேஜஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த cyber security, A D S, A M L, E C E and computer science, முக்கியமா கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் எல்லாமே அவங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் சீட்டு வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. இது எதனாலன்னு தெரியல. இதனால என்ன ஆகும் தெரியுங்களா? மெக்கானிக்கல் சிவில் சீட்டு வந்து முப்பது சீட்டு தான். இப்ப ஏற்கனவே நிறைய கல்லூரிகள் முப்பது சீட்டு தான் வைக்கிறாங்க, சீட்டு ஃபில் ஆகுறது இல்லைன்னு. அந்த முப்பது சீட்டு கூட ஃபில் ஆகாதுன்னு தான் எனக்கு தோணுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் சிவிலுக்கு ஆள் வரதல் இந்த வருஷம் படுபயங்கரமா கம்மியாகும் தான் நான் சொல்றேன். ஏன்னா அஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதத்துலேருந்து பத்து சதவீதம் கம்மியாகும் தான் சொல்றேன். போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது போன வருஷமே எட்டாயிரத்தி எட்நூறு வேக்கன்ட் இருந்தது மெக்கானிக்கல். நான் மெக்கானிக்கல் மட்டும் சொல்றேன், நான் அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி பாருங்க, இன்னும் ஒரு ரெண்டாயிரம் மாணவர்கள் சேர மாட்டாங்கன்னு தான் நான் சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா மெக்கானிக்கல் மட்டும் இல்லை, எல்லா செகண்டரி பிரான்ச்சும். ஏன்னா கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் நம்பி தான் எல்லாருமே இப்போ காலேஜ் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் எல்லாருமே. அது நான் சொல்லலை, நம்ம வைஸ் சான்சலர் அவர்களே சொல்றாரு. இருபத்தஞ்சாயிரம் சீட்டுக்கு அப்ரூவல் கேட்டிருக்காங்க, வேற வழி இல்லை, அவர் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா நல்ல இன்ஸ்டிடியூஷனே நம்பி கேட்டிருக்காங்க. இப்போ நூத்தி இருபது இன்டேக் இருக்குன்னு வைங்களேன் கம்ப்யூட்டர் சயின்ஸு. இப்போ ராமகிருஷ்ணா மாதிரி காலேஜில் நூத்தி இருபது இருபது இன்டேக் இருக்குன்னா இன்னும் ஒரு நூத்தி இருபது இன்டேக் கேட்டிருக்காங்க. சாரி, ஒரு அறுபது இன்டேக் கேட்டிருப்பாங்க, நூத்தி இருபது இன்டேக் கேட்டிருப்பாங்க. ஸோ சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ஹாப்பி நியூஸ் தான். ஆனா இதுல என்ன துக்க செய்தி தெரியுங்களா? எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க போறீங்களா? நான் எவ்வளவு வாட்டி சொல்லிட்டேன், கேட்கவும் மாட்டீங்க. எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க போறீங்க. நாலு வருஷம் கழிஞ்சு ரெண்டு லட்சம் பேருங்கிறது ஒரு அஞ்சு லட்சமா ஆறு லட்சமா வெளியே வருவீங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் சேர்த்து சொல்றேன். எல்லாத்துக்குமே கம்ப்யூட்டர்ல ஐடியில வேலை இருக்குமான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதை பத்தின டீட்டெயில் வீடியோ நம்ம வந்து ஃபர்தரா பேசுவோம். அண்ட் இதை நான் வந்து ஒரு எமர்ஜென்சியா சொல்லணும்னு நான் சொன்னேன். அண்ட் ஆல்சோ அந்த வீடியோவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். அவர் சொன்னதை அது தெளிவா பாருங்க. ஏன்னா அவர் பல விஷயங்கள் சொன்னாரு, அது எப்படி நான் ஷேர் பண்ணிட்டு அவர் சொன்னதும் கேளுங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், கல்லூரியோட தரத்தை பார்த்து சேருங்க. நம்ம லிஸ்ட் அவுட் பண்ற கல்லூரிகள் நம்பி நீங்க சேரலாம். அதை விட்டுட்டு நீங்களா ஒரு முடிவு எடுத்துடாதீங்க, பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் மட்டும் இல்லை, வேற நல்ல சேனல் எல்லாமே இருக்குது. நீங்க பார்த்து தேர்ந்தெடுத்து கல்லூரிகளில் போய் சேருங்க. பார்த்து கவனமா இருங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.